இந்த கிணற்றில் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர்களுக்கு இது அமைக்கலாமா, இல்லை உள்ளே நெத்து போருக்கு இது ஓட்டலாமா, அப்படி ஓட்டினா தண்ணி இது கிடைக்குமா அப்படின்னு செக் பண்ண நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் நம்ம எங்கே பார்த்து கொடுத்தோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எந்த ஊரில் பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் கபிலர்மலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டுவபாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க, சரிங்களா. அதாவது இங்கே வந்து இவங்க தோட்டத்தை ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு அவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கலாமா இல்லை நெத்து போர் அமைக்கலாம் அந்த மேக்ஸிமம் அதிகமாக பார்க்க சொல்லியிருந்தாங்க. அப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா கிணறோட ஆழம் அதிகமாக இருந்தால் கூட சைடு போர் ஓட்டினா ஓரளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணும். கிணறோட ஆழம் ரொம்ப ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட ஒரு இருபது டு ஒரு இருபத்தஞ்சி அந்த அடி அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால் இதில் வந்து சைடு போர் அமைக்க முடியாது. வேணால் நெத்து போர் அமைச்சா வேணால் ஒரே ஒரு போர் வேணால் அமைச்சு பார்க்கலாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் கிணறு இருக்குது. ஒரு மூணு நாலு போர் போட்டுருந்துருக்குறாங்க. அதில் மூணு போர் ஃபுல்லாகவே ட்ரை ஆகி போச்சு. ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணியிருந்துருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வச்சு அந்த தண்ணியை கொண்டு வந்து கிணத்துல விட்டு கிணத்துல ஒரு மோட்ரு வச்சு பம்ப் பண்ணி தான் ஓரளவுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பழைய போருக்கு இது ரீபோர் பண்ணலாமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் நம் நமக்கு மனசுக்கு திருப்தி இல்லை. கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கலாம்னா ஓரளவுக்கு மட்டம் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு கீழ் மட்டம் தான் இருக்குது. கிணறோட ஆழம் பத்தாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்க முடியாது அப்படின்ட்டு தான் நம்ம வேறு ஒரு பாயிண்ட்டை அவங்க தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த தோட்டத்தில் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு லேயர் கிடச்சிது நல்ல லேயராக. அது இல்லாமல் சிறு மட்டம் ஒரு ரெண்டு லேயர் கிடச்சிது. மொத்தமாக ஒரு நாலு லேயர், அதாவது நாலு நீர் மட் நீரூற்று மட்டம் கிடச்சிது. அந்த நாலு மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி இந்த இடத்த மையத்தை நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தோம். நாலு மட்டத்துலேயும் சேர்த்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ஒன்றே முக்கால் தண்ணி தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு மட்டம் தான் நல்ல மட்டம், ரெண்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம். அதில் தண்ணி ரெண்டு மட்டத்தில் எதிர்பார்க்கலாம், ரெண்டு மட்டத்தில் தண்ணி வந்து எதிர்பார்க்க முடியாது. அதனால் ஒரு ஒன்றரை டு ஒரு ஒன்றே முக்கால் தண்ணி உறுதியாக வரும். டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் டு ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இந்த இடத்த நம்ம டார்கெட் கொடுத்துருக்குறோம். தண்ணி ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஸ்டார்ட் ஆகும். முந்நூற்றி ஐம்பது அடுத்து செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி எண்பது, தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றி எண்பது இல்லைனா ஒரு ஏழ்நூறு, ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது, அதிகபட்சமாக தொள்ளாயிரம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் டார்கெட் கொடுக்குறோம். ஒரு ஒன்றே முக்கால் டு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ட்ரில் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு பாஞ்சு நாள் ஆயிரம் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டுருக்காரு. ட்ரில் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா. இது போன்ற உங்கள் விவசாய தோட்டத்துலேயோ இல்லை வீட்டு மனையிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா. இது போன்ற நீரோட்டம் சொந்தம், போர்வெல் சொந்தம் மென்மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.